வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் தேதியா நினைக்கிறேன், 18 அல்லது 19ஆம் தேதியா நினைக்கிறேன். என்னடா நேற்றைக்கு டிசிசி மீட்டிங்ல நீங்கள் ஒரு இதோட பார்த்திருப்பீங்கள். அந்த பிரதேச சபை தவிசாளர்கள் ஒவ்வொரு ஒரு கட்சி சைக்கிள் அல்லது வந்து இந்த சங்கு அல்லது இந்த வீடு, நேற்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ரெண்டு ஒரு ஒரு இதுவும் இல்லாமல் வெளியே போடா என்று கத்தினவர்கள், நாங்கள் குப்பை அள்ளுறது எங்கண்ட வேலை எங்களுக்கு தெரியும் என்று கத்தின வீடியோ வந்து உங்களுக்கு வந்திருப்பீங்க, வந்திருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. என்னடா 300 ஓட்டுல வந்தவன் 30,000 ஓட்டுல வந்தவனை பற்றி கதைக்க கூடாது. ஆனால் நீங்க கதைக்கிறீங்க, பரவாயில்ல. இப்ப நான் நிக்கிறது வந்து கேகேஎஸ் ரோட், கேகேஎஸ் ரோட்லாம் நிக்கிறேன். இதுதான் உங்களை குப்பை அள்ளுறதுக்கு தான் சனம் ஓட் போட்டு அனுப்பியிருக்கு. அதை உங்களுக்கு விளங்காம வந்து இந்த டிசிசி மீட்டிங்ல பேத்தனமா கதைக்க கூடாது. உங்களுக்கு இந்த குப்பை இந்த மெயின் ரோட்ல இப்ப இப்படி ஒரு கண்டியில அல்லது யாழ்ப்பாணத்துல அனுராதபுரத்துல கண்டியில கொழும்புல இப்படி ரோட்ல குப்பை இருக்குமா எங்கேயாவது? ஒரு நாளுமே வாழ்க்கையில ரோட்ல குப்பை இருக்காது. ஆனா இதை ஏன் கிளீன் பண்ணி கேட்டா குளர்றாங்க. ஏட்டா குளர்றீர்கள்? 300 ஓட்டுல சனம் உங்களுக்கு ஓட் போட்டதே தம்பி, நீங்க இந்த குப்பையில அள்ள வேணுமென்றதுக்கான தான் உங்களுக்கு தான் இந்த வீடியோ சமர்ப்பணம். அடுத்த முறை ஏதாவது ட்ரை பண்ணுங்க தயவு செய்து. இந்த இதுல கேகேஎஸ் ரோட்ல முழுக்க முழுடம் இருக்கு இந்த குப்பை. இது நினைக்கிறேன் நல்லூர் பிரதேச சபைக்குள்ள வருதோ இல்லாட்டி சுண்ணாத்துக்குள்ள வருதோ தெரியல. முதல்ல குப்பையை அள்ளுங்க ராசா, அதுக்கப்புறம் மிச்சத்தை பார்க்கலாம்.
ஒரு கௌரவம் இல்லை, என்ன கௌரவம் உங்களுக்கு தெரியும்?
உங்களுக்கு ஒரு மரியாதை தாரம். என்ன பதம் மேல பெற வேணும்? பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்யணும்னு தெரியும் எங்களுக்கு.
நீ போய் டொய்லெட்டில் கிடக்கிற இதுல பாருங்க சும்மா.
சொல்லி கேட்க விடக்கூடாது எங்களோட.
நீங்க உங்களை கௌரவம் இருக்கிற முதல்ல ரோட்ல இருக்கிற எல்லாமே கிளீன் பண்ற செய்வோம், சரிதானே?
உங்களோட நீங்க பாக்க குப்பை இப்ப பாருங்க, எடுப்பாங்க.
நீங்கள்
அதங்களுக்கு தெரியும் குப்பை இருக்கிறது.
முழு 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 ஊழலும் செய்தது நீங்கள். நான் அதை நான் அடிச்சு சொல்லுவேன். ஏனென்றா ஒரு இடங்கள்ல கூட ரோட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு போய் பாருங்க. ஒரு அன்றாட ஒரு ரோடு காட்டுவாங்க உங்களுக்கு இப்படி. அதை கண்டியில காட்டணுமா, கோவில காட்டணுமா? முழு குப்பை போடுறது நீங்கள். இந்த கழிவு முகாமத்துல பயங்கர மோசமான வேலை செய்யறது நீங்கள். ரோட்ல சனி கோயிலுமான்னு போய் பாருங்க. சும்மா அந்த பிரதேச சபையில் எடுத்து வச்சோன்னு அங்க இருக்கிற வாசல காசு அடிக்கிற விட்டு போட்டு கிளீன் பண்ற வேலை பாருங்க.
உங்களுக்கு என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் உங்க பாருங்க.
கொஞ்சம் நிப்பாடு மேய்ச்சல், கொஞ்சம் நிப்பாடு. நீ எந்த பிரதேச சபை? நீ எந்த பிரதேச சபை? நீ எந்த பிரதேச சபை தவிசாளர்? நீ எந்த பிரதேச வழிகளை நான் காட்ட எப்படி இருக்கு ஓடிகள் போய் பாருங்க. ரோட்ல எவ்வளவு சனம் இருக்கு, சனம் சொல்லும் எப்படி இருக்கு முள்ளு.
உங்களுடைய பதவிக்காலத்திலே உள்ளூராட்சி மன்றங்களுடைய காடர் இருக்கக்கூடிய அளவுக்கு நிரப்பப்படாமல் இருக்கின்றது. எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களிலே ஆளணி பற்றாக்குறை காணப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற கௌரவ அமைச்சர் அவர்களே, மன்னிக்க வேண்டும், இந்த சபையை உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதற்கு. எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தவரையிலே இங்கே வடமாகாணத்திலே அதாவது ஆளணி நிரப்பப்படாமல் இது சாரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள் கழிவகற்றுதல், திண்ம கழிவகற்றுதல் செயற்பாடுகளுக்காக சனசமூக நிலையங்களூடாக ஒப்பந்த அடிப்படையிலே பணியாளர்களை ஈடுபடுத்துகின்றது. என்னுடைய பிரதேச சபையிலே கூட 32 பேரை கிட்ட அப்படி அவ்வாறாக ஒப்பந்த அடிப்படையிலே பணியிலே ஈடுபடுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய நியமனத்திலே இருக்கின்ற தடை முன்னதான காலப்பகுதியிலே நிதி பிரமாணம் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே,
கொஞ்சம் ஒரு நிமிஷம் என்னடா செயலாளர், உள்ளூராட்சி சபையில வேகன்சி இருக்கண்டா இந்த வரைக்கும் டிசிசி மீட்டிங்ல சீஃப் செக்ரட்டரியில கேட்டிருக்கணுமா ஏதாவது வேகன்சி எப்படி? நாங்கள் வார இல்லாம இப்ப கூட என்னோட ஃபைல் வந்திருக்குது, வேலையில பட்டதாரிகள் சரிதானே?
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நான் ஒரு மக்கள் பிரதிநிதி.
உங்கள்ட்ட இவ ரிக்வெஸ்ட் பண்றீங்க வேகன்சி கார்டு பண்ண சொல்லி.
கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நான் ஒரு மக்கள் பிரதிநிதி.
சும்மா நீங்க சும்மா மக்கள் பிரதிநிதியோட உள்ளூராட்சி சபை தவிசாளர்
எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பாக
சரி தவிசாளர்,
கூட நீங்க சும்மா கேட்கலாம் சரியா?
நீங்கள் கௌரவ அமைச்சர் அவர்கள் தான்
இந்த வேகன்சி எடுத்து கொடுக்கறது எங்களோட வேலை இல்லை.
சரி தவிசாளர்,
வேகன்சி எடுத்து கொடுக்குற சீஃப் செக்ரட்டரி வேலை.
உள்ளூராட்சி மன்றங்களின் பிரச்சனைகள் இங்கே பேச முடியாதா?
நீங்க ஒரு ஃபைலோட இருக்கு.
சரி அர்ஜுனா, சரி சரி,
கௌரவ அமைச்சர் அவர்களே,
ஹலோ, இந்த மருத்துவ கழிவு வந்து இப்ப 6 மாதமா கேட்டுக்கொண்டிருக்கோம்.
அமைதியா இருக்காங்க.
என்ன நடந்ததுன்னு சொல்லிடுமா?
கௌரவ அமைச்சர் அவர்களே,
இல்லை, அந்த அந்த பிரச்சனை வாங்களே
போட்டு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணி
கௌரவ அமைச்சர் அவர்களே, ஆளுநர் அவர்களே,
கொஞ்சம் பொறுங்களே.
அதுக்கு மறுபடி சொல்லணும். மருத்துவ கழிவுக்கு என்ன செய்றீங்கன்னு சொல்லணும்.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இந்த இடத்திலே சகல அறிக்கைகளில் இருந்தும் உள்ளூராட்சி மன்றம் குட்டி முடிகின்றது என்ற கௌரவ அமைச்சர் அவர்களே,
அதை அவர் சொல்லணும்.
பிள்ளையோட எரிஞ்சு சேர்த்தது.
தயவு செய்து
பெரிய உங்களோட உள்ளூராட்சி சபையில் இருக்கிற வேலைகளை 3 தான் தெரியுங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களே,
அதுக்கு பிறகு கதைங்க. இப்ப போய் வேகன்சி சொல்ற மாதிரி எப்படி இருக்குது?
கௌரவ அமைச்சர் அவர்களே, உள்ளூராட்சி மன்றங்கள் ஊழல் மிக்க என்ற முறையாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரால்
வேகன்சி சொல்றது ஓயல் முடியாத. பாராளுமன்ற உறுப்பினர் இந்த பிரதேச உறுப்பினர் பயப்பட வேண்டிய தேவை எனக்கு இல்லை.
அந்த இது கேகேஎஸ் ரோட்ல நான் நிற்கிறேன். நினைக்கிறேன் உப்புமட பிள்ளையாவிலிருந்து இணுவிலுக்கு போகிற ரோட்டில் மெயின் ரோட்டில் இருக்குது. இந்த குப்பை அவ்வளோமே மெயின் ரோட்டில் போட்டிருக்கான். இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மெயின் ரோட். முதல்ல குப்பாளுங்கடா, குப்பாள்றதுக்கு தான் உங்களை பிரதேச சபை தவிசாளர் என்று சனம் போட்டிருக்கு. அதாவது கிராமங்களையும் வீடுகளையும் சுத்தப்படுத்தி வச்சிருக்கணுமன்றதுக்கான தான் உங்களையெல்லாம் டிசிசி மீட்டிங் விட்டதே பிள்ளை. உங்களுக்கும் டிசிசி மீட்டிங்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ உங்களுக்கு வேலை முதல்ல உங்கள்கிட்ட இருக்கிற ஏரியாவில் இருக்கிற குப்பையில வந்து ஒழுங்காக இது வந்து ஏன்னா KKS road. இப்படி நான் எல்லா இடமே எடுத்து போடலாம். அங்காலையும் இருக்கு, அங்காலையும் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி முழுக்க முழுக்க எடுத்து போடலாம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது எங்கண்ட ஒரு பிரதானமான டவுன். அதாவது வந்து கொக்குவில்ன்றது உங்களுக்கு எல்லாருமே பிரதானமான டவுனில் ரோட்டில் இருக்கிற குப்பை. இந்த குப்பையை அள்ள காணையில் அதுக்குள்ள டிசிசி மீட்டிங்கில் வந்து எங்கள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. டிசிசி மீட்டிங் இருக்கிறது எங்களை மாதிரியான பாராளுமன்ற உறுப்பினர் சேர்ந்து ஹை லெவல் டெக்னிக்கல் டிசிஷன் எடுக்கிற இடம். அந்த இடங்களும் உங்களை மாதிரி குப்பை ஆள்றவங்களை விட்டது எங்கண்ட பிழை. அது என்ன செய்யறது, ஒன்றும் செய்யலாது. ஆனால் இங்கே பாருங்க, இதுதான் இந்த ரோட்டில் பார்த்து கொண்டு இது ரோட், இது கேகேஎஸ் ரோட். சனம் போய் கொண்டிருக்கு. இந்த ஐட்ட காலு கீழே நிற்கிற இடத்துல எப்படி குப்பை இருக்குன்ட்டு நீங்களே பாருங்க. இதை சொன்னா கத்துறாங்க. வணக்கம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைய 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் எத்தனாம் தேதி? 18ஆம் தேதி. என்னடா நேற்று டிசிசி மீட்டிங்கில் அது சம்மந்தமாக ஒரு டீட்டெயிலான வீடியோ போடுறேன் நான் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பிரதேச தவிசாளரில் ஒரு கொஞ்சம் பேர் நினைக்கிறேன், சுண்ணாமோ என்னமோ தெரியல, சைக்கிளோ வீடோ சங்கோ ஏதோ ஒன்று தெரியல, எங்களுக்கே படிப்பிக்கிறார்கள். என்னென்றால் சரியான கவலை என்னென்றால் இந்த பொலிட்டிக்ஸுக்கு வந்த பிறகு யார் யார் வேணுமென்னாலும் படிப்பிக்கலாம். நாங்கள் டாக்டராகவே வேலை செய்திருந்தோம்டா எங்கண்ட சர்க்கிளுக்குள்ள எங்கண்ட லிமிட்டுக்கு நின்றுருப்போம். ஆனால் அந்த ஒரு பொலிட்டிஷியன் வந்தோடனே நினைக்கிறது மற்ற பொலிட்டிஷியன் மாதிரி நாங்கள் கை நாட்டுகள் தானே, எங்களுக்கு ஒன்றும் விளங்காதுண்டு. இதில் ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், பாருங்க. அதில் இது வந்து நாங்கள் இந்த வீடியோ எடுத்தது வந்து கேகேஎஸ் ரோட்டில் உப்புமட பிள்ளையார் சந்தையில இருந்து இணுவில் மெக்லியோட்டுக்கு இடையில இருக்கிற இது வந்து உடுவில் பிரதேச சபைக்குள்ள வருது. மெயின் ரோட்டில் இப்போ அதில் சனம் மறைக்க நான் வந்து பார்த்தேன். நேற்று முந்த நாள் பார்த்துட்டே போனேன். நான் நேற்று டிசிசி மீட்டிங் போய்க்கலாம், நான் பார்த்துட்டு போனேன். பிரதேச சபையின் முக்கியமான டியூட்டி தான் அந்த பிரதேசத்தை வந்து துப்புரவாக வச்சிருக்கிறது, குப்பை அள்ளுறது. ஸோ இந்த திண்ம கழிவு முகாமைத்துவம்ன்றது அது இப்போ இவையிட்ட நாங்கள் எதிர்பார்க்கல. இப்போ இவை 5S management என்னென்னு தெரிய போகிறதும் இல்லை, அல்லது இப்போ கைசனண்டா என்னன்னு தெரிய போகிறதும் இல்லை, அல்லது இதுல நாங்கள் கதைக்கவே தேவையில்லை. அட்லீஸ்ட் குப்பை அள்ளுங்கடாண்டு 300 வாக்குகளை போட்டு உங்களை சனம் அனுப்பினா வந்து டிசிசி மீட்டிங்ல எங்களுக்கு படிப்பிக்கிறாங்க, எந்தெந்த டிசிஷன் எப்படி எடுக்கணும் என்னன்னு சொல்லி டிசிசி மீட்டிங்ல எங்கள்கிட்ட படிப்பிக்கிறாங்க. பிரதேச சபை உறுப்பினர்ன்றது ஒரு பிரசிடென்சில், அதாவது வந்து ஒரு மீட்டிங்ல நடக்கிற வேண்டிய இடத்துல கடைசி தொங்கல்ல கொண்டு சனத்தோட இருத்த வேண்டிய ஆட்கள். நான் அதை பார்த்து போட்டு சொன்னேன், நான் இல்லை சரியில்லை, அவைக்கு ஒரு மரியாதை கொடுத்து முன்னுக்கு எடுத்து விடுங்க. அதில் எல்லாரும் இல்லை, அதில் ஒன்று ரெண்டு பேர் கதைச்சிருப்பீங்கன்னா நீங்கள் பார்த்தா தெரியும். என்னண்டா உங்களோட முக்கியமான தொழில் என்னவோ அதை செய்யுங்க. அதை விட்டு இப்போ மற்றவனுக்கு வந்து படிப்பிக்கிற வேலையை பார்க்காதீங்க. மற்றவன் மற்றவன் வேலையை பார்ப்பேன். நான் படிக்கும், நான் கை நாட்டா வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வரையில தானே நான் கொடி கட்டி காலங்காலமாக கொடி கட்டி காலங்காலமாக பின்னால் தெரிஞ்சு பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததோ, அல்லது அரசு அதிகாரிகளை நீங்கள் ஒன்றும் கேள்வியை கேட்காதீங்கண்டு இப்போ வடையும் தேத்து நீ இப்போ குடிச்சிட்டு போறோன்னா இல்லை. நான் நீங்க என்னதான் குத்தி முறிஞ்சு தலைவிழா நின்றாலும் மடாப்பா, நான் நிற்கிற அரசியல் நின்று தானே ஆவேன். நீங்கள் என்ன குத்தி முறிஞ்சு என்ன தலைவிழா நின்றாலும் நிற்கிற அரசியல் நின்று தான் ஆவேன். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. என்னண்டா என்ன கவலையண்டா, நான் கேட்டது இந்த பிரதேச ரோட்ல இவ்வளவு குப்பை இருக்கு, ரோட்ல இவ்வளவு குப்பை இருக்கு, நீங்க வந்த 1.5 மாதம் அதை சொல்றாங்க எங்களுக்கு வேகன்சி இல்லை, வேகன்சி ஃபில் பண்ணல. அடே வேகன்சியை ஃபில் பண்றது எங்கட வேலையா இருந்தேன்டா, அப்ப முழு பேரும் சொல்லி போட்டுருக்கலாம் தானே, வேகன்சி ஃபில் பண்ணலாம், வேகன்சி ஃபில் பண்ணல, அதால தான் எங்களுக்கு இப்போ இதில் நான் நினைவில் இதை தாண்டி போறேன். இதுல ஆஞ்சநேயர் கோயில் அடியில ரெண்டு பக்கம் ரோட்ல பேக் பேக்கா குப்பை போட்டு கிடக்கு. அது பிறகு அங்கே அவடத்துல, அது பிறகு கொக்குவில் போஸ்ட் ஆஃபீஸுக்கு இஞ்சால திருப்பியும் மெயின் ரோடு குப்பை போட்டு கிடக்கு. திருப்பி ராமநாதன் அங்கால திருப்பி ரோட்ல குப்பை போட்டுருக்கு. அப்ப இதுகளை நீங்க செய்து போட்டு மற்றவன்கிட்ட வந்து மற்றவனுக்கு படிப்பிக்கிற வேலையை பார்க்கணும். அதை விட்டு நீங்க சும்மா 300 வாக்குல வந்து கொண்டு 30,000 ஓட்டுல வந்தவனை பற்றி நீங்க வந்தவனுக்கு படிப்பிக்க கூடாது. சும்மா நீங்கள் ஏதோ வந்து கதைக்கோணும் கத்தோணும் எழும்பி கதைக்கோணும்ன்றதுக்காண்டி இப்ப கேபினெட்ல அப்ரூவல் எடுக்கிறத பற்றி ஒரு பெரிய தவிசாளர் கதைக்கிறார். அது என்ன பெரிய காமெடியா இருந்தது. என்னண்டா அடே அது எங்கட வேலைடா, நாய் பார்க்குற வேலையை நாய் பார்க்குறோம், நரி பார்க்குற வேலையை நரி பார்க்கணும், நாய் பார்க்குற வேலையை நரி பார்க்க கூடாது, நரி பார்க்குற வேலையை நாய் பார்க்கவும் கூடாது. சும்மா வந்து ஏதோ கதைக்கோணும் பிரதேச சபையில எழும்பி கதைச்சு வீடியோல வரணும்ன்றதுக்காண்டி இப்ப வந்து பேத்தனமா இருந்து விசர் கதைச்சு கொண்டு இருக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த சுண்ணாம் பிரதேச சபையின் செயலாளர் வந்து அந்த அதில் 3 ஃபேஸ் லைன் எடுத்து கொடுக்கல, நீங்கள் எல்லாம் குத்தி முறிஞ்சு சரி வரையிலேண்டு நான் போய் கதைச்சு தான் அதை பிளாக் பண்ணினேன். சுண்ணாத்துல அது என்ன லேன் உண்டு, ஏதோ ஒரு லேன் உண்டு சுண்ணாமில்ல மல்லாத்துல. இங்க இப்ப இந்த வீடியோல தெளிவா போடுறேன், ரோட்ல எப்படி குப்பை இருக்குன்னு முதல்ல அதை கிளீன் பண்ணுங்கடா. அதை கிளீன் பண்ணி உங்கள்கிட்ட வேலையை ஒழுங்கா செய்யுங்க. அதை பிறகு உங்க பிரதேச கூட்டங்கள்ல டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் கமிட்டி மீட்டிங்ல வந்திருந்தோண்டு ஏதாவது பிரியோசனமான கதைங்க உங்களால கதைக்கலாத சொல்லுங்க, நாங்கள் போய் கதைச்சு எடுத்து தரோம். அப்படி பிரதேச சபையை ஒழுங்கா உங்களுக்கு ஒழுங்கா எந்த பிரதேச சபை மீட்டிங்ல ஒழுங்கா டீசெண்டா காய்ச்சிருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. எல்லாம் அடிபடுறதும் குத்துப்படுறதும் தூக்கி எறிகிறதும் என்னடா இந்த கட்டாகாலி நாயலை ரெண்டு விதமா மேனேஜ் பண்ணலாம். ஒன்று கருத்தடை செய்யலாம், அல்லது பிரதேச சபைக்கு அனுப்பி வைக்கலாம். அதான் எங்களோட சினம் செய்கிறது. இந்த செம்மறி கூட்டம் கொஞ்சம் போய் இந்த பிரதேச சபையில இருந்து கொண்டு எந்த ஒரு பிரதேச ஒழுங்கா இருக்கு, இந்த பில்டிங் அப்ரூவல் கொடுக்கறதுல இருந்து சகலத்திலையும் ஊழல் இருக்கு. ஊழல் இல்லைன்னு நான் நீங்க ப்ரூவ் பண்ணலுமா? இல்ல அந்த ஊழலை வந்து எங்களால பிடிக்கலாம்னு நினைக்கிறீங்களா? சகல இடத்துல பில்டிங் அப்ரூவல் கொடுக்கறதுல இருந்து இந்த டெண்டர் கால் பண்றதுல இருந்து எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சோண்டு தான் நாங்கள் வாயை மூடி கொண்டு இருக்கிறோம். எங்களோட வாயை கிளறி பிரச்சனை படக்கூடாது. இந்த உங்களுக்கு எவிடன்ஸோட போட்டிருக்கேன். கேகேஎஸ் ரோட்ல இப்படி குப்பை இருக்கண்டு உடுவில்லை. நல்லூர் அடியில போய் பாருங்க ஒப்படி கிடக்கன்னு சொல்லி, திருப்பி அத்தியடியில போய் பாருங்க ஒப்படி கிடக்கண்டு. எப்படா திருந்த போறீங்க நீங்க? எப்ப அடே போய் பாருங்கடாப்பா. அன்றாபுரத்துலையும் கண்டிலையும் கொழும்புலையும் கோல்லையும் இப்படி ரோட்ல குப்பையா போட்டு வச்சிருக்கீங்க. நீங்க வாழ்க்கையில உங்களை மாதிரி ஆக்களை திருத்துறேன்டா.
பிரபாகரன் இல்ல, பிரபாகரன் மாதிரி 1,00,000 பிரபாகரன் பெறணும். உங்களை கூட்டி கொண்டே வச்சு வைக்க வேண்டிய இடத்துல வெடி வச்சும் அந்த ஆள் திருத்தலாம் போனது. காட்டுவாசிகள் மாதிரி இருந்த உங்களை கொஞ்ச காலம் 30 வருஷம் கட்டி கட்டி காத்து வச்சிருந்தது. திருப்பி அந்த ஆள் இல்லாம போனோடனே திருப்பி வந்து வந்து கண்ட கண்ட கட்டகாலி நாயெல்லாம் வந்து பிரதேச சபையில டிசிசி மீட்டிங்ல கத்துற அளவுக்கு போயிட்டுது. சரியான கவலை. உங்களோட ஒரு கோபம் இல்லை, உங்களோட கெப்பாசிட்டி அவ்வளவுதான். உங்களோட கெப்பாசிட்டி மேலால நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஆனா தயவு செய்து குப்பை அள்ளுற வேலையாவது ஒழுங்கா செய்யுங்க. நன்றி, வணக்கம்.